Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 12ஆம் அத்தியாயம், தூக்கக்காரனும் ஆட்டக்காரனும் பாட்டுக்காரர்களும். அதில் கனவும் விளையாட்டும். நிஜமாக இல்லாததை ஒன்று கனா என்று சொல்வோம் அல்லது விளையாட்டு என்போம். எதுவோ ஒன்று நிஜமாக நடக்கப் போகிறது என்று எதிர்பார்க்கிறோம். அது ஏமாற்றிவிட்டு ஓடிப்போய் விடுகிறது. எல்லாம் கனவா போச்சு என்கிறோம். அந்த கனவான பொய் மாயமாகவே ஜகத்தை காட்டுகிறான் ஸ்ரீரங்கத்து தூக்கக்காரன். விளையாட்டு என்பது நிஜமில்லாததுதான். ஏதோ சின்ன சொப்பை பொம்மையை பெரிய அண்டான் குண்டான் மாதிரி வேஷம் கொடுத்து வைத்து பால பிராயத்து குழந்தைகள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி என்று தங்களுக்கு வேஷம் கொடுத்து கொண்டு பண்ணுவதுதான் விளையாட்டு. பெரியவர்கள் ஸ்போர்ட்ஸ் என்று பண்ணும் விளையாட்டுகளும் வாழ்க்கையின் நிஜமான பிரச்சனைகளுக்கு சம்பந்தப்படாமல் ஏதோ ஒரு பந்தை ஏதோ ஒரு கோல்க்கு அடிக்க வேண்டும் என்று காரணம் சொல்ல முடியாததான வாழ்க்கைக்கு அவசியம் என்று சொல்ல முடியாததான காரியங்களாக இருக்கிறவைதானே. எதற்காக மண்டையை உடைத்து கொண்டு செஸ் காய்களை தள்ள வேண்டும் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது? விளையாட்டுக்கு சொன்னேன், நிஜம்னு நினைச்சிட்டியா என்று கேட்கிறோமே. அங்கே நன்றாகவே தெரிகிறதொல்லியோ விளையாட்டு என்கிறது நிஜமில்லை என்று. விளையாட்டே வினையாச்சு என்றும் சொல்கிறோம். வினைதான் நிஜமாகவே நடப்பது. அப்படியானால் விளையாட்டு நிஜமில்லை என்றும் எதனாலோ அப்படிப்பட்டது கூட நிஜமாகிவிட்டது என்றும் தானே அர்த்தமாகிறது. மாயக்கணா என்கிறார் போலவே மாய விளையாட்டு என்று சொல்கிறதையும் கவனிக்க வேண்டும். இரண்டும் ஒன்றுதான் என்று ஆகிவிட்டதல்யோ. அதிலே கனாவை காட்டுகிறான் ஸ்ரீரங்கத்து தூக்கக்காரன், விளையாட்டை காட்டுகிறான் சிதம்பரத்து ஆட்டக்காரன். விளையாட்டு விளையாடல் எல்லாம் ஆட்டம் என்கிறதிலேயே முடிவதாக இருக்கிறது. ஆடல் கலை என்கிறதும் ஒரு வினோத விளையாட்டுத்தான். நிஜமாக வாழ்க்கையிலே எழும்பாத பாவங்களை உண்டாக்கி கொண்டு வாழ்க்கைக்கு அவசியம் என்று சொல்ல முடியாத ஜதி பேதங்களை போட்டுக்கொண்டு இல்லாத பாத்திரங்களை இருக்கிறதாக வைத்துக்கொண்டு அபிநயம் செய்கிறதால் அது விளையாட்டுதானே. நிஜம் என்று நாம் நினைக்கும் வாழ்க்கையே பொய் மாயையாகிவிடும் அனுபூதி வரை அபிநயக்கலை அதன் உச்சஸ்தானத்தில் கொண்டு விட்டு விடுவதாக சொல்கிறார்கள். அப்படியானாலும் அதுவும் விளையாட்டில் ஆரம்பித்து விளையாட்டு வினோதமாகவே போவதுதானே. உச்சியான பூர்த்தி ஸ்தானத்தில் விளையாட்டே வினையாவதாக சொல்லலாம்.
சரியாய் சொன்னால் விளையாட்டால் வினையே போவதாக சொல்லலாம். அப்படிப்பட்ட நாட்டிய விளையாட்டாகவே இந்த பொய் மாய ஜகத்தின் சிருஷ்டியிலிருந்து ஆரம்பித்து அதிலிருந்து விடுவித்து சிதம்பரமான ஞானாகாசமாகிற பரம சத்தியத்தில் சிவமாகிற தன்னுடன் தானாகவே ஐக்கியப்படுத்திக் கொள்வதான அனுகிரகம் வரையில் ஐந்தொழில்கள் என்கிறவற்றை பண்ணி விடுபவன்தான் சிதம்பரத்து ஆட்டக்காரன். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் எல்லாருக்கும் தெரிந்த மூன்று தொழில்கள். இந்த மூன்றுமே பரம சத்தியத்தை மறைத்துவிடும் மாயை என்ற திரைக்குள் நடப்பவைதான். அந்த மாய திரையை போட்டு மறைக்கும் திரோதானம் என்பது நாலாவது தொழில். திரையை நீக்கி ஞானாகாசத்தில் மோட்சமளிக்கிற அனுகிரகம் ஐந்தாவது தொழில். சாந்தன் எனப்படுகிற பரமேஸ்வரன் ஆட்டமாக ஆடி பண்ணும் இதையே மாய வினோதன் எனப்படுகிறவன் சாந்தமான தூக்கமாக பண்ணி காட்டுவதில் இந்த இருவரும் யுனைட்டி இன் டைவர்சிட்டியை நிரூபித்து காட்டுகிறார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சிவ விஷ்ணு அபேதம். காற்று ஆட்டமாக ஆடுகிற புயலுக்கும் ஆதாரமாக ஒரு சாந்த கர்ப்பம், ஸ்டில் சென்டர் உண்டு. அணுவுக்குள்ளும் ஒரு ஸ்டில் சென்டரை சுற்றியே மகா வேக ஆட்டம் நடப்பதாக சொல்கிறார்கள். அப்படியே தனக்கு உள்ளே இருக்கிற ஆடாத அசையாத சத்திய ஸ்திதியையே அந்த ஆட்டக்காரன் வெளியிலே ஞானாகாசமாகவும் தூக்கக்காரன் தன்னுடைய மௌன நித்திரையாகவும் தெரிவிக்கிறார்கள். கோயில் என்றே சைவர்கள் சொல்வது ஆட்டக்காரனின் சிதம்பரத்தை தான். வைஷ்ணவர்கள் கோயில் என்று மட்டும் சொன்னால் அது தூக்கக்காரனின் ஸ்ரீரங்கம்தான். இரண்டு இடத்திலும் டான்ஸ் தியேட்டர் என்கிற அர்த்தம் கொடுக்கும் சபை என்றும் ரங்கம் என்றும் தான் அவர்களுடைய சந்நிதிகளுக்கு தனி பெயரும் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய பூர்வீகர்கள் அந்த இரண்டு பேரும் ஒருத்தனேதான் என்று நன்றாக தெரிந்து கொண்டிருந்தார்கள் என்பதையே இது காட்டுகிறது. அந்த இரண்டு பேருக்கும் விசேஷமான திருநாள்கள் இந்த தனுர் மாசத்திலேயே தான் வருகிறது. இரண்டு பேருக்குமான திருப்பாவை திருவெம்பாவை பாராயணமும் இந்த மாசத்துக்கென்றே ஏற்பட்டிருக்கிறது. சிவ விஷ்ணு அபேதத்தை போக்கி ஐக்கியத்தை இப்படி காட்டும் பெரிய சிறப்பால் தான் தனுர் மாசத்திற்கு இத்தனை விசேஷம். மாசானாம் மார்கசீர்ஷோ அகை, மாசங்களுக்குள்ளே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் கூறும்படியான தனிச்சிறப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று தோன்றுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தனுர் மாசம் மார்கழி.
தனுர்மாசம் என்றும் மார்கழி என்றும் தமிழில் திரிந்து வந்திருக்கிற மார்கசீர்சம் என்றும் இரண்டு பெயர் ஏன் என்றால் வருஷத்தை கணக்கு பண்ணுவதில் இரண்டு விதங்கள் இருக்கின்றன. அவற்றில் சௌரமானம் என்பது சூரியனை வைத்து பண்ணினது. 12 ராசிகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாசமாக சூரியன் தாண்டி கொண்டே போய் ஒரு வருஷம் பூர்த்தியானவுடன் மறுபடி ஆரம்பித்த ராசிக்கே வருகிற மாதிரி பூமி அதை பிரதட்சணம் பண்ணி கொண்டு போகும்போது தோன்றும். வாஸ்தவத்தில் சூரியன் இருந்தபடிதான் மத்தியில் இருப்பது. பூமிதான் அதை சுற்றி கொண்டே போய் ஒரு வருஷமானதும் ஆரம்பித்த இடத்திற்கே வருவது. ஆனால் பார்வைக்கு மாறுதலாக தெரியும். பூமியின் அந்த சூரிய பிரதட்சணம் மாசத்திற்கு ஒரு ராசி வீதம் நடந்து 365 நாளில், அதாவது ஒரு வருஷத்தில் 12 ராசியையும் கவர் பண்ணி விடுகிறது. இவ்வாறு உள்ளபடியே வைத்து கொண்டாலும் ஒரு ராசிக்கு வருஷத்தில் 12இல் ஒரு பங்கான காலம் பிடிக்கிறது என்று ஃபேக்ட் நிற்கிறது. ஒவ்வொன்றின் பெயரிலுமாக முதல் மாசத்தை மேஷம் என்கிற ராசியில் ஆரம்பித்து அதற்கு மேஷ மாசம் என்று பெயர் கொடுத்து அப்படியே வரிசையாக சொல்லிக்கொண்டு போகிற போது 9வது மாசம் தனுர் ராசியாக அமைவதால் அதற்கு தனுர் மாசம் என்று பெயர். இன்னொரு வித கணக்குக்கு சாந்திரமானம் என்று பெயர். சந்திரனை வைத்து கணக்கு பண்ணுவதால் அப்படி பெயர். அதன்படி ஒரு கிருஷ்ணபக்ஷம் பிளஸ் ஒரு சுக்லபக்ஷத்திற்கு எத்தனை நாள் பிடிக்கிறதோ அது ஒரு மாசம். பெரும்பாலும் ஒரு கிருஷ்ணபக்ஷ பிரதமையிலிருந்து அடுத்த கிருஷ்ணபக்ஷ பிரதமை என்றே சாந்திரமானக்காரர்கள் அனுசரிக்கிறார்கள். வடக்கே ஒரு பௌர்ணமியிலிருந்து அடுத்த பௌர்ணமி வரை ஒரு மாசம் என்று வைத்து கொள்வதும் இருக்கிறது. தமிழ் தேசத்தில் இந்த சாந்திரமான வழக்கே ரொம்ப காலத்துக்கு முன்னால் இருந்ததால் தான் மாசத்திற்கே திங்கள் என்று சந்திரனின் பெயரை கொடுத்திருக்கிறது. இதில் எந்த நட்சத்திரம் ஒரு பௌர்ணமி என்று சந்திரனுக்கு கிட்டே இருக்கிறதோ அதன் பெயரையே அந்த மாசத்திற்கு பெயராக வைத்திருக்கிறது. சித்ரா நட்சத்திரம் பூர்ணிமை சந்திரனுக்கு கிட்டேயுள்ள மாசம்தான் சித்திரை. வைசாகம் அப்படி இருப்பது வைகாசி. தமிழில் அந்த நட்சத்திர பெயர்கள் ரொம்பவும் ரூபபேதம் உருமாற்றம் அடைந்து பிரஷ்டோபதி என்ற நட்சத்திர பெயரிலான மாசம் புரட்டாசி.
சிரவண நட்சத்திர மாசம் ஆவணி, தைசியம் என்பது தை என்று இப்படியெல்லாம் ஆகியிருப்பதில்தான் மார்கசீர்சம் என்பது மார்கழி என்றாகி இருக்கிறது. தாரா தாரகை மண்டலத்தில் நட்சத்திரங்கள் என்று பிரதானமாக இருக்கிற 27 ராசிக்கு 2.25 நட்சத்திரம் வீதம் 12 ராசிகளில் கவராகி விடுகின்றன. ஒரு பூர்ணிமை நட்சத்திரத்திற்கு அடுத்த பூர்ணிமை நட்சத்திரம் 2.25 நட்சத்திரம் தள்ளி அடுத்த ராசியைச் சேர்ந்ததாக இருக்கும். இப்படி இருப்பதால் இங்கேயும் 12 பூர்ணிமைகளில், அதாவது 12 மாசத்தில் ஒரு வருஷ காலம் பூர்த்தியாகி விடுகிறது. மழை மாசம் அதிக மாசம் என்று ரொம்ப டீட்டெயிலாக போகாமல் சொல்லிக்கொண்டு போகிறேன். சௌரமானப்படி மேஷ மாசம் என்பது இங்கே சித்திரை மாசம், ரிஷப மாசம் என்பது வைகாசி மாசம். இப்படியே சௌரமான தனுர் மாசம்தான் சாந்திரமான மார்க சீர்சமாகிற மார்கழி. சிவ விஷ்ணு பேதம் போல் சைவ வைஷ்ணவ சமரசத்தை காட்டுவதாக ஈஸ்வரனுக்கு முக்கியமான திருவாதிரை, பெருமாளுக்கு முக்கியமான வைகுண்ட ஏகாதசி ஆகிய இரண்டு உற்சவங்களும் இந்த மாசத்திலேயே வருவதால் தான் பகவத்கீதை விபூதி யோகத்தில் தாம் மாசங்களில் மார்கழி என்று பகவான் சொல்கிறார் என்று தோன்றியதை சொன்னேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவாச்சரணம்.